சார், மஞ்சள் காமாலைக்கு நிறைய பேர் வந்து நாட்டு மருத்துவம் அந்த மாதிரி நிறைய எடுத்துக்கிறாங்க சார். உங்க அக்குபஞ்சர் மருத்துவத்துல வந்து இதுக்கான தீர்வு இருக்கா?
கண்டிப்பாம்மா, நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு அருமையான ஒரு கொஸ்டின். இந்த மஞ்சக்காமலை நான் அதிக லெவல்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன். Bilirubin twenty eight, fifteen point five, ரொம்ப முற்றிய நிலைகளெல்லாம் ஆனால் தொட்டிருக்கேன். நான் வந்து மருந்து கொடுக்கறதில்ல, உணவை வந்து மருந்தாக மாற்றிடுவேன். இயற்கையான உணவுகளை கொடுத்து நான் உடலில் வந்து நச்சுத்தன்மை அதிகமானாதான் மஞ்சக்காமலை அதிகரிக்கும். இப்போ உடல்ல இருந்து அந்த நச்சுத்தன்மை நீக்கிட்டோம்னா ரத்தம் சுத்தமாயிரும். ரத்தம் சுத்தமாயிட்டா உறுப்புகளுடைய இயக்கங்கள் வந்து, ஏன்னா நச்சுத்தன்மையை நீக்கிறது தான் இந்த கல்லீரலும் பித்தப்பையும். அதனால தான் நச்சுக்கள் அதிகமானாதான் மஞ்சக்காமலே வரும். நச்சையை நீக்கிறதுக்கு வைத்தியம் பண்ணிட்டா மஞ்சக்காமலை குணமாகுமா ஆக மாட்டாங்களாமா?
ஆவாங்க சார்.
ஆ அந்த அடிப்படையில் நானும் ஆச்சரியப்படுவேன். எல்லாரும் நீங்கள் சொன்ன மாதிரி அங்கே போகிறாங்க இங்கே போகிறாங்கலாம் சொல்லுவாங்க. என்ன புரிஞ்சவங்க உள்ளே வந்தவங்க இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து குணமாகி வெளியே போயிருக்காங்க. ரொம்ப ஈஸிமா, மூணு நாள்லேருந்து ஏழு நாள்லேயே அவங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். அவங்களே ரிப்போர்ட் எடுத்து பார்த்துக்கலாம். இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. பட் உணவு மருந்தாக சாப்பிடணும். நீங்கள் மருந்தை சாப்பிட்றீங்க, பிறந்ததுலேருந்து மரணிக்கிற வரைக்கும் ஒரு மனுஷனுக்கு உணவு தேவையா மருந்து தேவையா?
உணவு தான் சார் தேவை.
அப்போ உணவை ஆரோக்கியமாக மாற்றிட்டா நோயும் வராது, வந்த நோயும் குணமா. இங்கே அடிப்படையே நம்ம தவற விடுறோம். அதுதான் வந்து சித்தர்களும் இதைத்தான் சொல்றாங்க, திருமூலரும் இதைத்தான் சொல்றாங்க, உணவே மருந்துன்னு. நம்ம உணவை மருந்தை சாப்பிட்டோமா?
இல்லை சார்.
உணவை தான் விஷமா சாப்பிட்றீங்க. அதுதான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். உணவை நீங்க எப்ப மருந்தா சாப்பிட ஆரம்பிக்கிறீங்களோ உங்க நோயை தடுக்கும் வழிமுறையும் கிடைச்சிருது, வந்த நோயையும் குணப்படுத்துறதுக்கு சிகிச்சையும் அக்குபஞ்சர்ல கிடைச்சிருது. இதுக்கு மேல என்னம்மா வேணும்? குணமாவங்களா ஆக மாட்டாங்களா?
ஆவாங்க சார்.
ஓகேம்மா, ஓகே.